நான் இப்ப சர்க்கிள் மாப்பிளசாமி சார் கிட்ட போயிட்டு இருக்கேன். நீ பக்கத்துல யார்கிட்டயும் சொல்லி விடாம டச்லயே இரு.
எவன் கொன்னு இருப்பான்? சித்திரவதை செஞ்சு கொன்னு இருக்கான் பாவம்.
பொதுமக்களே, இங்க ஒரு பயங்கரமான கிரிமினல் செத்து போயிருக்கான். ஆனா சர்க்கிள் மாப்பிளசாமி அவன் மேல இறக்கப்பட்டு பேசுறாரு. பொதுமக்களே, இப்ப நீங்க தானங்க செத்தவனை பார்த்து பாவம்.
ஏய், நான் எப்பயா இறக்கப்பட்டு பேசுனேன்?
நீங்க இப்ப பணத்தோட நிலைமை எப்படி இருக்கு?
ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன். மூச்சு விடாம இருக்கியா?
இந்த கேஸையும் எல்லா கேஸ் மாதிரியே நாலஞ்சு நாள் விசாரிச்சுட்டு மூடி வச்சிருவீங்களா?
மூடிட்டு போறதுக்கு செத்தவன் பிச்சைக்காரன் ஒண்ணு இல்ல, ஜின்னா பாய் சாரோட தம்பி.
ஜின்னா பாய் சாரா? டேய், கேமராவை சென்டர் பண்றா. பொதுமக்களே, ஒரு பயங்கரமான கிரிமினல, ஒரு நரரூப ராட்சசன சர்க்கிள் மாப்பிளசாமி சாருன்னு மரியாதை கொடுக்கறாரு. அதனால இத வச்சு பார்த்தா சர்க்கிள் மாப்பிளசாமிக்கு அந்த ஜின்னா பாய நல்லா தெரியணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு இந்த நாட்டையே இல்ல இந்த தேசத்தையே கொள்ளையடிக்க போறாங்கன்னு இங்க கூட்டம் கூட்டமா கூடி இருக்கிற ஜனங்க சொல்றாங்க.
கூட்டம் கூட்டமாவா? இங்க யார் யார் இருக்காங்க?
இந்த நியூஸ கேட்டு வருவாங்க.
Look here.
Sir,
இந்த பணம் மொத்தத்தையும் சீஸ் பண்ணுங்க.
சார், yes sir.
இங்க இருக்கிற பாடிஸ் எல்லாத்தையும் மார்ச்சுரிக்கு அனுப்புங்க.
Excuse me sir, இந்த கொலையை பண்ணது யாரு?
Move it. Yes.
இவ்ளோ பணமும் யாரோடது?
எங்களுக்கு தெரிஞ்சு ஜின்னாபாய்க்கும் மட்கா நாயக்கும் தான் கிளாஷ் இருந்துச்சு. ஆனா மட்கா நாயக் ஏற்கனவே கொலை செய்யப்பட்டான். It will take some time to investigate, but I will trace down the culprit. Okay?
அந்த பணம் என் கையில மாட்டிருந்தா லைஃப்ல நான் செட்டில் ஆயிருப்பேன்.
பொதுமக்களே, கொலைகார விட்டுட்டு போன பணம் தனக்கு கிடைக்கலன்னு, அது கிடைச்சிருந்தா லைஃப்ல செட்டில் ஆயிருக்கலாமேன்னு சர்க்கிள் மாப்பிளசாமி ரொம்ப வேதனைப்படுறாரு.
டேய், உன்னை இங்கேயே
பொதுமக்களே, சர்க்கிள் மாப்பிளசாமி மீடியாவை பயமுறுத்துறாரு. அது மட்டும் இல்ல, அன்பார்லிமெண்டரி வேர்ட்ஸை யூஸ் பண்றாரு. பொதுமக்களே,
என் உயிரை ஏன் இப்படி வாங்குற? போயா, நீ போக வேண்டாம், நானே போறேன். பொதுமக்கா.
ஜின்னாபாய், உங்களை போலீஸ் வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கு. அதனால நீங்க இங்க இருக்கிறது உங்களுக்கு ஆபத்து. தயவு செஞ்சு மும்பைக்கு போயிடுங்க. அவன் விஷயத்தை அப்புறம் பாத்துக்கலாம்.
ரங்கா, அட்வைஸ் பண்ணாத, சொன்னதை செய். நீயும் உன் ஆளுங்களும் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. அந்த காது என் தம்பிய கொன்ன அந்த ராஸ்கல், அவங்க ரெண்டு பேரும் எனக்கு வேணும். அவங்கள கொன்னதுக்கு அப்புறம் தான் நான் இந்த இடத்த விட்டே போவேன்.
மாப்பிளசாமி சார், மாப்பிளசாமி சார், எங்க போறீங்க? உள்ள நம்ம சார் இருக்காரு, சீனு சார்.
எந்த சார்
உள்ள பிஸியா இருக்காரா? ஒரு போன் அடிச்சிருந்தா அப்புறமா வந்திருப்போமே சார்.
செம பிஸி, வெயிட் பண்ணுங்க சார்.
என்ன நினைச்சிட்டு இருக்கிறான் அவன்? அவன் நான் கட்டிக்க போற பொண்ணு.
ம், ரத்தம் கொதிக்குது இல்ல சார்?
ம், C C C C அவன் கூட நமக்கு எதுக்கியா?
போய் போட்டு தள்ளுங்க சார் அவனை.
நாம சாக்கடையில கல்ல போட்டா அது நம்ம மேலதான் தெரிக்கும்.
இல்ல சார், நீங்க அவனுக்கு பயந்துட்டீங்க.
நான் ஒண்ணும் பயப்படலடா, நான் டைகர் டைகர். புலி நாலடி முன்னாடி வைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு அடி பின்னாடி வரும்.
பார்க்காம பள்ளத்துல விழுந்துரும்.
பாய் சீனு.
பாய் மது.
ஆ ஆ ம்,
மது மது, அவன் தினமும் இங்க வருவானா?
ஆ வா மாமா. எந்த லூசு பையன் அட்ரஸ் கொடுத்தான் தெரியல, தினமும் வரான்.
அவனுக்கு யாரும் சொல்லனாலும் எப்படியாவது தெரிஞ்சுக்குவான். அவன் பெரிய களவாணி பையன். நான் தான் அவன்கிட்ட பேச வேணாம்னு சொன்னேன்ல.
நான் எதுவும் அவன்கிட்ட பேசல மாமா, அவன் தான் என்கிட்ட வந்து பேசுறான்.
என்ன பேசினாம?
என்ன அவன் லவ் பண்றேன்னா
நீ என்ன சொன்ன? என்ன லவ் பண்றேன்னு அவன்கிட்ட சொன்னியா?
எப்படி சொல்றது மாமா, உன் மேல எனக்கு ஃபீலிங்ஸ் வரணும்ல.
ஃபியூச்சர்ல வந்துரும்ல.
வந்தாலும் வரும்.
கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு.
என்ன டவுட்டா? எதுக்கு டவுட்?
அவன் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்றான் மாமா.
இனி அவன் டிஸ்டர்ப் செய்ய மாட்டான்.
செய்ய விட மாட்டேன்.
மாப்பிளசாமி sir,
Boss welcome boss.
பாஸ்ன்னா இவர்தான் பாஸா?
ஆமாடா, நம்ம சீனு பாஸ்.
என் கூட சேர்ந்து தண்ணி அடிக்கணும்னு இவர் கெஞ்சி கேட்டதுனால இங்க வந்தேன்.
எனக்கு என்னமோ தெரியல, இடது கண் துடிக்குதுங்க.
வாங்க பிரதரே.
Cheers.
நம்ம பாஸோட ஸ்டாமினா எவ்வளவு?
ரெண்டு புல்லு.
பெக்கு தானே?
கோவிந்தா, நீ கொஞ்சம் உள்ள போயிரு.
இதுவும் இங்கேயே இருக்கட்டுங்க, ஊத்தி கொடுக்கல.
கொஞ்சம் பர்சனல், அப்புறம் வரட்டும். போடா.
ஜாக்கிரதை சார்.
நம்ம சீனு சார நான் பாத்துக்கிறேன்.
நான் உங்களை தான் ஜாக்கிரதை.
அவரை நான் பாத்துக்கிறேன்.
நீ போ.
அதான் போறேன்.
உங்ககிட்ட நிறைய விஷயம் பேசணும் பாஸ்.
பேசுங்க மாப்பிள, இதுல என்ன கிடக்கு? என்ன என்ன என்னாச்சு? ஐயோ வேணாம் வேணாம், எதுக்கு கால்ல விழுங்க?
யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க. அசிங்கமா காலை பிடிக்கிறீங்க. ஐயோ
போடா வெளியில.
என்ன மாப்பிள சாமி சார், என்னாச்சு?
பாஸ் முடியாதுன்னு மட்டும் சொல்லாதீங்க. மது எனக்கு வேணும். எனக்கு அவ மேல உள்ள காதல் இன்னைக்கும் நேத்து பிறந்தது இல்ல. சின்ன வயசுல இருந்து அவனா எனக்கு ரொம்ப இஷ்டம். இந்த கையால தான் அவளை தூக்கி வளர்த்தேன்.
தூக்கி வளர்த்த பொண்ண லவ் பண்ணுங்கிற தாட்டி எதுக்கே வந்துச்சு?
என்ன அளவோ அந்த தாட்டி எனக்கு வந்துருச்சு. விடியா, நீ ஒரு வாலிபன், இளம முறுக்குல இருக்கிறவன். ஆனா நான் அப்படி இல்ல. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாஸ். வேணும்னா யாராவது ஒரு ஐட்டத்தை உனக்கு செட்டப் பண்ணி வைக்கிட்ட சொல்லு பாஸ். சொர்ணா வேணுமா, சொப்னா வேணுமா, இல்ல வெண்ணிலா, அனுபமா?
யாரு இவங்களா?
லாவண்யா தேவி கம்பெனி பொண்ணுங்க.
கம்பெனி எவ அவ?
அப்போ விருதாயி House wife, family type, well experience, பக்கா.
சரி, உனக்கு ராவணன் தெரியுமா?
கொஞ்சமா தெரியும்.
பெரிய வில்லன், பத்து தலை இருக்கும். ஒண்ணு வெட்டினா இன்னொன்னு முளைக்கும். பவர்ஃபுல்.
இப்ப அவனுக்கு என்ன
அந்த லட்சணம் அப்படியே ஓமோகரியில இருக்கு.
Thank you boss.
ஆனா அவன் என்னன்னா கந்தல் கந்தலா பிஞ்சிட்டான்.
என்ன ஏன்?
உன்ன மாதிரியே வயசுக்கு சம்பந்தம் இல்லாத வேலையை செஞ்சான்.
ஏய், என்ன நீ பேசுற?
ஏன் அந்த பொண்ணு வயசுக்கும் உன் வயசுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? வயித்துக்கு சோத்த திங்கிறியா, வேற ஏதாவது திங்கிறியா? உன் ஏஜுக்கு ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிகர் இருக்குன்னு சொன்னே, என்ன பேர் அது?
விருதாயி.
ஆ, அதுகிட்ட போக வேண்டியதானே?
ஏய், ஷட் அப், ஷட் அப். ஏதோ கெஞ்சறேன்னு என்ன குறைச்சலா எடை போட்டுறாத. என்ன நினைச்ச நீ? நான் பொல்லாத ஆளு. என்கிட்ட மோதன அவ்வளவுதான் ராஸ்கல்.
ஏண்டா சின்ன சார் பிரதர் சார் பொண்ணை செட்டப் பண்ணி கொடுக்கறேன்னு பில்டப் கொடுத்துட்டு இப்ப ராஸ்கல்னு சொல்றியா? நாதாரி பையன்.
நாதாரி பயலா? என்கிட்ட தண்ணி அடிச்சு என்னைய திட்டி பேசுறியா?
ஆரம்பிச்சுட்டான். நான் சொன்னா கேட்டாதானே? சார், சார், வேணாம் சார். இப்படி வாங்க. தம்பி, தம்பி, அடிக்காதப்பா, வேண்டாம்ப்பா, வயசானவர் விட்டுருப்பா. சார், சார், வேண்டாம் சார். நீங்க பாட்டில் எடுத்தா அவன் இடுப்புல இருக்கிற பெல்ட்டை கட்டி அடிப்பான்.
சூப்பர் ஐடியா Super idea.
வந்துருங்க சார், போயிடலாம் சார். வாங்க சார், வாங்க சார். ஐயோ, ஆரம்பிச்சிட்டாயா? தம்பி, தம்பி, வேண்டாம்ப்பா, இடுப்பு கீழே அடிக்காத, படாத இடத்துல பட்டுற போது. சொன்னா கேளுப்பா, வேண்டாம்.
அடிங்க உன்னை அப்பளம் அப்பளம் அப்பளமாக்கிடுவேன். உன் டப்பா மூஞ்சிக்கு பொண்ணு கேக்குதடா போறோம்.
ஏன் தண்ணி அடிச்சிட்டு என்னையும் அடிச்சிட்டு போறாரு பாரு. நன்றி கெட்ட சாரு. மதுதான் உன்னை லவ் பண்ணல, ஏன் பின்னாடியே சுத்துற? எதுக்கு பின்னாடியே சுத்துற?
இன்னொரு தடவை மது வழிக்கு வந்தேன்னு வச்சுக்க, அப்பளம் அப்பளமாக்கிடுவேன்.
எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது நீங்க தான். அப்படி இருந்தோம் நாங்க ரெண்டு பேரும் என்ன ஆனோம் எங்க போனோம்னு கூட தெரிஞ்சுக்கணும்னு தோணவே இல்லையா உங்களுக்கு?
அது இல்லம்மா தங்கம், நான் சொல்ல வந்தது.
என்னத்த சொல்ல போறீங்க? இதுவே உங்க சொந்த தங்கச்சியா இருந்தா செய்வீங்களா எப்படி?
நீ அதுக்கும் மேலடா. ஆக்சுவலா இந்த தப்பெல்லாம் இவனுக்கு தான்.
என்னதா?
ஆமா, உங்க அப்பா ஒத்துக்க வைக்கிறேன்னு தங்கச்சி ஹைதராபாத் கூட்டு போனேன். நீ வரலன்னு உனக்கு எத்தனை தடவை லெட்டர் எழுதிருக்க தெரியுமா?
என் மேல உள்ள கோவத்துல அந்த லெட்டர் எல்லாத்தையும் கிழிச்சு போட்டிருப்பாரு எங்க அப்பா.
ஓ
ஆமா, எல்கேஜி குழந்தைங்க கூட இமெயில் அனுப்புற இந்த காலத்துல லெட்டர் லெட்டர் எழுதி அனுப்புறீங்க.
கம்ப்யூட்டர்னால எனக்கு தகராறு மச்சான்.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நமக்கு எதெல்லாம் வரலையோ அதெல்லாம் தகராறு தான். இங்கிலீஷ் தகராறு.
சரி, அதெல்லாம் விடுறா. நடந்தது என்னன்னு தெரியாம எப்படி சீரியஸா இருக்கு பாரு.
டேய், இந்த ஊர்ல என்னடா செஞ்சிட்டு இருக்க?
என்னத்தடா சொல்றது மச்சி, வாழ்க்கையே நாறி போச்சு.
ஏன்டா அப்படி சொல்ற? என்ன பிரச்சனை?
எப்போ நான் துபாய் போறேன் துபாய் போறேன்னு சொல்லிட்டு இருப்பேன்ல, அந்த பேர் தான்டா எனக்கு மிச்சம்.
அதனால தானே உன்னை துபாய் சீனுன்னு கூப்பிடுவோம். ஏன்டா?
துபாய்க்கு போறேன்னு எங்க அக்கா கிட்ட கடன் வாங்கிட்டு வந்தேன். இங்க எங்களை ஒருத்தன் ஏமாத்திட்டான். இப்ப பீச்ல பாவுபஜ்ஜி கடை வச்சு காலத்தை ஓடிக்கிட்டு இருக்கோம்.
நீ மாறவே இல்லடா.
நானும் மாறல, என் பொழப்பும் மாறல.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க அண்ணே. உங்களை துபாய்க்கு அனுப்ப வேண்டியது எங்க பொறுப்பு.
அதான் என் தங்கச்சியை தங்கம்னு சொல்றேன். என் சொந்த அக்கா பணம் கொடுக்கறப்ப என்ன சொல்லிச்சு தெரியுமா? எவ்வளவு சேர்த்து தருவேன்னுச்சு. அதான் வட்டி தங்கம்.
மறுபடியும் என்னாச்சுடா முகத்தை உம்முன்னு வச்சிருக்க?
என்னை பத்தி தான் உனக்கு தெரியுமாடா மச்சி. நம்ம வயசாகல இருந்தப்போ எந்த பொண்ணையும் நான் லவ் பண்ணதில்ல.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, உன்னதான் எந்த பொண்ணு லவ் பண்ணல.
எதுவோ ஒண்ணு, ஊரு விட்டு ஊர் வந்து இங்க ஒரு பொண்ணு எனக்கு செட் ஆயிருக்கா.
அப்புறம் என்ன?
ஒண்ணுல, நான் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர்னு பொய் சொல்லிட்டேன். இப்ப அந்த பொண்ணு
மேல சொல்ல வேண்டாம். நீ பாவ் பாஜி விக்கிறவனு தெரிஞ்ச பட்சி பறந்திருக்கும். ஏன்டா நீ பொய் சொல்றதை விடவே மாட்டியா?
மச்சான் இல்ல
கோவம் வருதா? தெரியும்.
கொஞ்சம் சும்மா இருங்க அண்ணா. எங்களோட லவ்க்கு ஹெல்ப் பண்ணதே நீங்க தான். அதனால உங்க லவ்வும் நிச்சயம் சக்சஸ் ஆகும்.
அவன மாதிரி ஒரு ஃப்ரெண்ட பார்க்க முடியாதுடா. பணம் கட்டி நான் துபாய்க்கு அனுப்புறேன்னா நாங்க போய் பணம் சம்பாதிச்சு செட்டப் ஆயிட்டேன்னு வச்சுக்க, உங்க எல்லாரையும் கூட்டிட்டு போயிடுவேன்.
அப்ப ராமகிருஷ்ணன்?
உங்க எல்லாரையும் கூட்டிட்டு போகும்போது ராமகிருஷ்ணன் எப்படி விடுவேன்? அங்க நம்மளுக்கு சமைக்க ஒரு ஆள் வேணும். என்னங்க மது, நீங்க ஊருக்கு போலியா?
நான் ஊருக்கு போனேன்னு யார் சொன்னா?
நான் தான் நீ ஊருக்கு போயிட்டேன்னு போய் சொன்னேன்.
பொய் சொன்னீங்களா? ஏன்?
உன்ன மாதிரி டுபாக்கர் கிட்ட இருந்து மதுவை காப்பாத்த. வாடி போலாம்.
சும்மா இரு. சீனு, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
நீங்க என்கிட்ட என்ன பேச போறீங்கன்னு எனக்கு தெரியும். சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு போய் சொல்லிட்டு பாவ்பாஜி விற்கிறத பத்தி தானே?
சாச்சா, அதெல்லாம் இல்லைங்க சீனு. கஷ்டப்பட்டு என்ன வேலை செஞ்சாலும் அது தப்பு இல்ல. ஆனா நான் கோமா போனதுக்கு காரணம் நீங்க குடிச்சிட்டு போட்ட பாட்டில பார்த்து.
சாரிங்க. அது சரி, நீங்க வந்த வேலை என்னாச்சு?
சீனு, நான் இந்த ஊருக்கு வந்தது என் அண்ணனை பார்க்க.
அண்ணனா?
அவர் இங்கதான் ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அங்க போய் பார்த்தேன். ஆனா அவர் அங்க இல்ல. நான் அவரை பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம் சீனு.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க அண்ணன் போட்டோ இருந்தா கொடுங்க, நான் கண்டுபிடிக்கிறேன்.
Thank you Seenu.
மது, இருக்கிற ஒரு போட்டோவையும் இவர்கிட்ட கொடுத்துட்டா லைப்ரரிக்கு எது கொடுப்ப?
ஆமா சீனு, அண்ணா எங்க இருந்தாலும் அவர் சென்ட்ரல் லைப்ரரிக்கு போறது வழக்கம். அதனால இந்த போட்டோவை அங்க கொடுத்து முயற்சி பண்றேன்.
அச்சா தங்கம், நீ சாதாரண தங்கம் இல்ல, பத்திரமாத்து தங்கம். நீ சொன்ன மாதிரி நடந்து போச்சு.
என்னாச்சு அண்ணா?
என்னாச்சா? நீ என்னடா சொன்ன?
எவ்வளவு சொன்ன?
நான் பாப்பாஜி இருந்து பறந்து போயிட்டான்னு சொன்னல, அந்த பட்சி எங்கேயும் போல, இந்த ஊர்ல தான் இருக்கு.
அட்ரஸ் அக்க கங்க்ராட்ஸ் மச்சான். Very happy for you.
Congrats.
Thank you.
நீ பேசி முடிச்சாச்சா? இப்போ நாங்க பேசலாமா?
பேசுற.
அந்த விஷயத்தை நீங்க சொல்லு.
நீங்களே சொல்லுங்க.
யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
சொல்லுங்க.
மச்சான், நீ மாமாவை போறடா.
அட்ரஸ் அக்கா அப்படி போடு. நான் சொன்னது நியூஸ் இல்ல, இதான் நியூஸ். வீடு பூரா பொம்மையா வாங்கி குவிச்சிடுறேன் என் தங்கம்.
ஏய்,
இத வந்துட்டா ஒண்ணு ஒரு கிடு கிடு. டேய் மச்சான், இந்த விஷயத்தை இப்படியே விட்டுற கூடாது. அச்சு தூள் கலப்புவோம். என்ன போடே.
பெண்ணி பெடல் எடுத்துருவோம்.
Super Shankar, you are extremely intelligent. நீ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்க வேண்டியவன்.
சின்ன பாய், நாங்க ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு போயிடலாம்னு டிசைட் பண்ணிட்டோம். உங்களை பத்தி நாங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம். ப்ளீஸ் தயவு பண்ணி எங்களை விட்டுருங்க.
செத்து போன மனுஷன் பொழைக்கிறது எவ்வளவு இம்பாசிபிளோ, அதே மாதிரி என்னை பத்தி தெரிஞ்சவன் பொழைக்கிறதும் equally impossible.
No! Chinnabai, please, please, no, please, no, no, please, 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 Shankar!
டேய் சங்கர், யாரா அவங்க? யாரா அவங்க? எதுக்குடா அவனை துரத்துறாங்க? சொல்லு, சொல்லுடா. பூஜா, பூஜா, ஏய், மரியாதை அவளை விடுடா, விடுடா. பூஜா, டேய், என் தங்கச்சியை விடு, என் தங்கச்சியை விடுடா. டேய், விடுடா. சங்கர், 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 ஏய், ஏய், வேண்டாம், டேய், என் தங்கச்சியை விட்டுடா, விட்டுடு. டேய், டேய், விடுடா, வேணாம், வேணாம், விட்டுடு. வேணாம்டா, வேணாம், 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 வேணாம். ஏய், ஏய், பூஜா, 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 டேய், வேணாம்டா, விட்டுடா, என் தங்கச்சியை விட்டுடா. டேய், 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 விடுடா அவளை, டேய். டேய், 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 கொலைகார பாவி, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. டேய், விட மாட்டேன்டா. டேய், என் தங்கச்சி எப்படி பண்ணிட்டேடா? விட மாட்டேன்டா. டேய், உன்னை கொல்லாம விட மாட்டேன், விட மாட்டேன்டா. டேய், விட மாட்டேன், விட மாட்டேன்டா. டேய்.
என் அண்ணனை என்னால பார்க்க முடியல. என் bad luck.
Don't worry Madhu, லைப்ரரியில போட்டோ கொடுத்துருக்கல, கண்டிப்பா அவர் கிடைப்பாரு. ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு, வா போலாம்.
சீனு வரேன்னு சொன்னாரு.
ஆமா தங்கம், செல்லம், இங்க பாருமா. பூஜா, பூஜா, இது அண்ணனோட பாருமா. பூஜா, டேய், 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 சங்கர், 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 இங்க பாரு, இங்க பாரு, டேய், டேய், மச்சான், பாரு, டேய், என்ன பாரு, டேய், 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 டேய். சங்கர்,
Are you okay?
நான் நல்லா இருக்கேன்டா, உனக்கு ஒண்ணும் ஆகாது. டாக்டர் கிட்ட போலாம், வா, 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 வா.
என் ஃபேமிலி இப்போ பெரிய ப்ராப்ளத்துல இருக்குடா. இவ தாண்டா என் தங்கச்சி.
மச்சான், மது உன் தங்கச்சியா? டேய், நான் காதலிக்கிறது மது தான்டா. மது இங்கதான் இருக்கா, இங்கதான் இருக்கா, மது இங்கதான் இருக்கா. சங்கர், டேய், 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 சங்கர், சங்கர், சங்கர்.
நடிகர் சல்மான் ராஜ் கடத்தப்பட்டுள்ளதால் நாடு முழுவதும் அவரது ரசிகர்கள் கலவரத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். எல்லா மாவட்டங்களிலும் சாலை மறியலும் போராட்டமும் நடைபெற்று வருகிறது. சல்மான் ராஜின் உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் ஜின்னாபாயை கொன்றுவிடுவோம் என்று
ஏ ஹீரோ, உன் ஃபேன்ஸா?
சார் சார் சார், அவங்க கூப்பிட்ட பசங்க ஏதோ அறிவுக்கிட்டத்தனமா பேசுறாங்க சார்.
எச்சரித்துள்ளார்கள். ஆளும் கட்சியினரும் எதிர்கட்சியினரும் கூட இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள்.
நான் உங்க கஸ்டடியில இருக்கிறப்போ உங்களை பத்தி பேடா பேசுறது எனக்கு எவ்வளவு டேஞ்சர்னு அவங்களுக்கு தெரியல சார்.
ஃபயர் ஸ்டார் சல்மான் ராஜின் ரசிகர்கள் சில இடங்களில் தீக்குளிக்கவும் முயற்சி செய்தனர்.
ஐயோ, எவனோ ஒருத்தன் மரணை ஊத்தி கொடுத்துக்க போறானே. டேய் வேணாண்டா, நீ செத்துட்டு அந்த கேஸ் ஏன் தலையில இருந்து விடும். கர்மண்டா சாமி.
சல்மான்
ஏதோ தெரியாம பண்றாங்க, மன்னிச்சிடுங்க சார்.
சல்மான் ராஜ், இவனுக்கு நம்ம யாருன்னு தெரியக்கூடாது. போடா போடா. ஓ சின்ன பாய்,
எவன் இந்த கேட்டு போலீஸ் முகத்தை மூடிக்கிட்டு இருக்கானே?
பயப்படாத, உங்ககிட்ட வேலை முடிஞ்சது. சந்தோஷமா சாப்பிடு. சாரி.
என்ன விட்டுருங்க, எனக்கு ஒன்றும் தெரியாது பாய். நீங்க என்ன கொன்னுடுவீங்கிற பயத்துல தான் நான் ஓடி ஒளிஞ்சேன். அவன் எதுக்காக அப்படி செஞ்சான்னு எனக்கு தெரியாத சின்ன பாய்.
உண்மைய சொல்லிடு.
நிஜமாவே தெரியாது பாய்.
ஆ, சினிமால கூட இவ்வளவு வயலன்ஸ் இருக்காதே. யார் இவன் போலீஸா இருந்து வேடிக்கை பாக்குறான்?
வேண்டாம், நான் எந்த தப்பு பண்ணல ஜின்னா பாய், என்ன கொன்னுடாதீங்க.
கதிர்பாய், நான் அஜீஸ் பேசுறேன். நான் ஜின்னா பாய் கிட்ட போகல. வழியில என்ன ஒருத்தன் அடிச்சு போட்டு பணத்தை எடுத்துட்டு போயிட்டான். அது மட்டும் இல்ல பாய், அவன் அவன் ஜின்னா பாயை கொலை செய்ய முயற்சி பண்ணிட்டு இருக்கான். இந்த விஷயம் ஜின்னா பாய்க்கு தெரிஞ்சாகணும்.
அஜேஷ் ஜின்னாபாய்.
அவன் எங்க இருக்கான்? அஜீஸ் கேக்குறன்ல, அவன் எங்க இருக்கான்?
அவன் பக்கத்துல தான்டா இருக்கேன், கேடுகட்ட சொறி நாயே.
ஏடா என் தம்பிய கொலை பண்ணிட்டல்ல?
அதை விட கொடூரமா நான் உன்னை கொல்லுவேன். நீ என் ஃப்ரெண்டையும் தங்கச்சியும் கொன்னது எவ்வளவு நிஜமோ, நீ என் கையால சாக போறதும் அவ்வளவு நிஜம். நீ தப்பிக்க முடியாது.
ஏய், நீ யார்கிட்ட பேசுறன்னு தெரியுமா உனக்கு? சைத்தான், சைத்தான் கிட்ட.
நீ ஆம்பளையா இருந்தா, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா நான் எங்க இருக்கேன்னு சொல்றேன் வா. இல்ல நீ எங்க இருக்கேன்னு சொல்லு, நான் வரேன்டா. அப்பளம் அப்பளமாக்கிறேன்டா உன்னை.
என்னாச்சு ஜின்னாபாய்?
என்னை விட அதிகமா அவன் தான் என்ன கொல்லணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் இங்க வர்றதா இருந்தாலும் நாம அங்க போறதா இருந்தாலும் ரெடின்னு சவால் விடுறான்.
அப்புறம் என்ன வான்னு சொல்ல வேண்டியதானே?
அவன் ஒரு போன் பண்ணி போலீஸ்க்கு சொல்லிட்டா நாம எல்லாரும் மாட்டிக்குவோம். அவன் யாரு எங்க பதுங்கி இருக்கான்னு உடனே கண்டுபிடிக்கணும். அப்பளமாக்கிடுவான்.
என்ன சொன்னீங்க?
ஏய்,
என்ன சொன்னான்னு ஒரு தடவை சொல்லுங்க ப்ளீஸ்.
அப்பளமாக்கிடுவேன்னு சொன்னான்.
ஓ, இப்ப நீங்க தேடுறது இவன் தானே?
D C P here.
D C P, என் தம்பிய கொன்னது வேற யாரும் இல்ல, உன் அன்பு மச்சான் சீனு. சல்மான் ராஜ் உயிரோட இருக்கணும்னா நீ பறிமுதல் பண்ண என் பணத்தை உன் மச்சான் கிட்ட கொடுத்து அனுப்பணும். எங்க வரணும் எப்படி வரணுங்கிறத அப்புறம் சொல்றேன்.
Hello hello wait.
என்னங்க ஜின்னாபாய் இது? நீங்களும் எங்க டைரக்டர் பிரசாத் மாதிரி யோசிக்கிறீங்க. அந்த சீனு எனக்கு சொந்தமா பந்தமா எனக்காக வரதுக்கு?
அவன் வருவான், உனக்காக இல்ல எனக்காக.
யாரோ யாரையோ கொண்டதுக்கு நீ போய் அவன் தம்பி கொண்டுட்டு வந்தியா? இப்ப அவன் உன்னதான் செஞ்சுட்டா?
நான் துபாய் போக பணம் கேட்டப்ப நீ என்ன சொன்ன ஞாபகம் இருக்காக்கா? வட்டி எவ்வளவு தருவேன்னு கேட்டேன். ஆனா அவங்க நான் கேட்காமலேயே எல்லாம் செஞ்சாங்க. அந்த அளவுக்கு பாசம் காட்டினவங்களை என் கண்ணு முன்னாடியே கொல்றப்ப என்னால காப்பாத்த முடியலக்கா.
அவனை பிடிக்கிறதுக்கும் பனிஷ் பண்றதுக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அந்த வேலை உனக்கு எதுக்குடா?
என்ன செஞ்சது உங்க டிபார்ட்மெண்ட்? எப்ப பார்த்தாலும் செல்லையும் பிஸ்டலையும் கையில வச்சுக்கிட்டு ஊரை சுத்தி சுத்தி வந்ததை தவிர உருப்படியா ஏதாவது செஞ்சிருக்கா? ஆனா சீனு அவன் இடத்துக்கு போய் அவன் கண்ணு முன்னாடி அவன் தம்பிய கொன்னுட்டு வந்திருக்கான். டேய் சீனு, எதுக்கு எடுத்தாலும் நான் உன்னை தப்பாவே பேசிட்டு இருந்தேன். உன் நண்பனுக்காக இவ்வளவு பண்ணிருக்கேன்னா உனக்கு ரொம்ப நல்ல மனசுதான். அதனாலதான் நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்கறேன்.
நீ கொஞ்சம் சுமார், உனக்கு எதுவும் தெரியாது.
என்னடா எனக்கு தெரியாது? உங்க போலீஸ் அவன் தலைக்கு இவ்வளவு விலைன்னு நிர்ணயம் பண்ணிட்டீங்கல்ல, இப்ப அவனை எவன் கொல்றானோ அவன் தான்டா போலீஸ். எல சீனு கண்ணா, நீ போய் அந்த புறம்போக்க போட்டு தள்ளு. நான் உனக்காக என் மாரியாத்தா கிட்ட வேண்டிக்கிறேன்.
ஆமாங்கண்ணே, நம்ம சீனு மச்சாவை அனுப்பி வச்சா அவனுக்கு பஞ்சாப் அப்பளம் தான்.
Seenu, you know that is a crooked rogue. ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீ ரொம்ப ஜாக்கிரதையா வைக்கணும். அவன்கிட்ட சல்மான் ராஜ் இருக்கிறத மறந்துடாத. ஹைதராபாத் ரயில்வே ஸ்டேஷன் சரியா morning eleven thirty to eleven forty five platform number ஒன்ல இருக்கிற பப்ளிக் போன் ரிங் ஆகும்.
ஹலோ, என்ன சந்திக்கிறதுக்காக நீ ரொம்ப துடிக்கிறல்ல? குட், கொஞ்சம் அந்த ட்ராக்கை பாரு. ட்ரெயின் கிளம்பிடுச்சு கண்ணா, நீ அதை கேட்ச் பண்ணு. கரெக்டா நாலு ஸ்டேஷனுக்கு அப்புறம் நீ இறங்கணும். நீ இறங்குறப்போ ஒரு ஃபோன் ரிங் ஆக ஆரம்பிக்கும். I will just give three rings. மூணு ரிங்கு தான் தருவேன். ஓகே?
நீங்க மூணு ரிங்கு தரேன், நீங்க அதுக்குள்ள அவன் எடுக்காம போயிட்டானா?
Good question. நீ இந்த மாதிரி கேள்வி கேட்க அப்புறம் இருக்க மாட்ட. ஹலோ, ஆக்சுவல் கேம் இப்பதான். ஸ்டேஷனுக்கு வெளியே ஒரு மண் ரோடு தெரியுதா? அந்த ரோட்ல நீ ஓடி வரணும். பத்து கிலோமீட்டர் தூரம். அதுக்கான டைம் பத்து நிமிஷம்.
நோ டவுட் ஜின்னா குரு, உங்களது அப்படியே பிரசாத்தோட ஐடியா தான். அட பின்ன என்னங்க குரு, பத்து நிமிஷத்துல பத்து கிலோமீட்டர் எவ்வளவு ஓட முடியும்? சினிமால கூட நடக்காது, ஜனங்க ஒத்துக்க மாட்டாங்க.
அப்போ உன்ன கொன்ன ஜனங்க ஒத்துக்குவாங்களா?
ஆ, பாத்துக்கிறேண்ணா.
பழைய எடுத்துக்கமா. இந்த கண்ணா ஏன் இருந்தாலும் முதுக காட்டுறான்?
ஏய், இப்படி திரும்பியா?
ஏன் மாப்பிள்ள சாமி திடீர்னு ஏன் இப்படி கிழவன் ஆயிட்ட?
இவன் எப்போ கிழவன் ஆயிட்டான் சார். மெயின்டெனன்ஸ் சரியில்லாதனால ஒரிஜினல் முகம் தெரியுது.
கோவிந்தா
விட்டா பேந்துரும். ஒரு எஸ்ஐ பார்த்து டேகின்னு சொல்ற பிளடி ராஸ்கல்.
சாரி கோவிந்தன் சார், ஒரு ரெக்வெஸ்ட். மது எப்படி இருக்கா?
அவங்க இப்போ மிஸ் மதுமதி இல்ல, Missus Madhumathi Srinivas alias Dubai Seenu. உங்களோட முதல்ல என்ன ஆகணும் இன்னொரு தடவை எனக்கு சொல்லுங்க சார்.